அன்பான மக்களே, நம்மளோட ayyanarthunai promo பார்த்தீங்களா? நிலாவும் கார்த்திகாவும் கோவிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, எப்படியாவது நான் வீட்டை விட்டு வந்துடணும், இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகா வந்து நிலாட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. நிலா வந்து உனக்கு சேரன் அண்ணாவை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் வாழ்ந்தால் சேரன் அம்மா அம்மா கூட தான் வாழ்வேன், வேறு யார் கூடயும் வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிலா வந்து நிலாட்ட வந்து கார்த்திகா சொல்கிறாங்க. அப்போ நீ வந்து உறுதியாக இருந்த அப்படின்னா நாளைக்கு இந்த கோயிலுக்கு வா, நாங்களும் சேரன் அண்ணாவை கூப்பிட்டு வரோம், கூப்பிட்டு வந்து இந்த கோயிலில் உனக்கு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க நிலா. அப்போ வந்து நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொல்கிறாங்க. நிலா கேட்பாங்க, உறுதியாக நீங்கள் வர்றதா இருந்தால் என்னை முடிவெடுத்து வாங்க, அப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வராமல் இருந்தீங்கன்னா கஷ்டமாக போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து நிலா சொல்கிறாங்க. இல்லை, நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணி பண்ணிக்கிறதுக்கு ரெடி, நான் வரேன் அப்படின்னு நிலா வந்து சொல்லியிருக்காங்க. அதுதாங்க ப்ரொமோ. ஆனால் இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கல்யாணம் இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நிலா வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அதனால் வந்து இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்பாடுகள் நடந்து அது தாலி கட்ட போகும்போது வந்து கெடுத்துருவாங்களோ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணி அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதை பற்றியும் பேசலாம். ஆனால் ayyanarthunai பயங்கரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ayyanarthunaiயில் வந்துட்டு இது சேரனுக்கு தெரியாமையே வந்து இவ்வளோ விஷயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து கல்யாண ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சேரன்ட்ட நிலா சொன்னாலுமே அவருக்கு வந்து அதெல்லாம் வேணாம்ப்பா, அவங்க அம்மா அவங்க அப்பா சம்மதத்தோடு தான் எது இருந்தாலும் பண்ணணும், நம்ம இந்த திருட்டுத்தனமாக இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? பயங்கரமாக வந்து போயிட்டுருக்குங்க. மகான அதாவது மகாநதி மாதிரியே ayyanarthunaiயும் செம்மையாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.